எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு நான்காம் வீடு அப்படிங்கிற சுகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி ஐந்தாம் வீடு அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போக போகிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு போகிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது தான். கடந்த ஒரு வருஷமாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு நான்காம் வீடு அப்படிங்கிற சுகஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு நிறைய சோம்பேறித்தனமான சில விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. உங்களோட வேலையை வந்து உங்களால் கரெக்டாக வந்து செஞ்சிருக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். உடம்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப படுத்திருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். மருத்துவ செலவு அப்படி விஷயம் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஆனால் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு அப்படிங்கிற மாறியதற்கு பிறகு, அதாவது ஐந்தாம் வீடு அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு அப்படிங்கிற மாறியதற்கு பிறகு அப்படி இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவோட பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு பதினோராம் பாவத்துக்கு ராசிக்கு இந்த மூன்று இடத்துக்கு வந்து குரு பார்வைங்கிறது கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒன்பதாம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கிறது கூடுதலான ஒரு பலம், பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சகல சௌபாகியங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதற்குண்டான முயற்சியை வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். புது ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் டெவலப் பண்ணிக்க போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய திறமைகளை உங்களுக்குள்ளேயே வந்து புதைத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் நீங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களோட திறமை அப்படிங்கிறது வெளிப்படும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வெளிப்படக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்த கடன்கள் அப்படிங்கிறது அடைப்பதற்குண்டான வழி அப்படிங்கிறது பிறக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களோட குலதெய்வ அருள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லைனா யாராவது ஒருத்தர் ஒரு பெரிய நபர் அப்படிங்கிறத உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த நிச்சயமாக வந்து சொல்ல முடியும். உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாகவே சந்தோஷம் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் நீங்கள் இருந்திருப்பீங்க. நிறைய துரோகங்கள் அப்படிங்கிற விஷயத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய வந்து கடன்கள் அப்படிங்கிற விஷயத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய மருத்துவ செலவு அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுத்து வந்திருக்கும். அந்த சனி அப்படிங்கிறது இருந்த காரணத்தினால இந்த சனி அப்படிங்கிறது இப்போ மாறி உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. குரு அப்படிங்கிறது உங்களோட ராசியை பார்க்குறாரு அப்படிங்கிற காரணத்தினால இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகிறது அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பெரிய ஆசையோ ஒரு பெரிய ஒரு கனவோலாம் இருக்காது. இருக்கிறது சின்ன ஆசையாக இருக்கும். அந்த சின்ன ஆசை அப்படிங்கிறது நிறைவேறுவதற்குண்டான அந்த சாத்தியக்கூறு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். நான் பதினோராம் பாவத்துக்கு குரு பார்வைங்கிறது கிடைக்கும். பதினோராம் வீடுங்கிறது குருவோட வீடு அப்படிங்கிறதுனால அவர் பார்வைப்படக்கூடிய இடம் அப்படின்னு வலுத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வெளிநாட்டு தொடர்பு அப்படி உங்களுடைய ஜாதகம் கிடைக்கும். வெளிநாட்டு நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு சப்போர்ட் அப்படி உங்களுடைய ஜாதகம் கிடைக்கும். உங்களுடைய புது ஸ்கில் அப்படிங்கிறது உங்களை வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை வந்து நீங்கள் செய்ய வைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசி வந்து குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால தொட்டது துலங்கும்னு சொல்லலாம். இதனால் வரைக்கும் நீங்கள் எதையுமே தொடாமல் இருந்திருப்பீங்க. இல்லைனா இது வேண்டாம், இது இப்போ பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் செட் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டம் அப்படி இருக்காது. நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள ஒரு உந்துதல் அப்படிங்கிற விஷயம் வரும். அதை பொறுத்து நீங்கள் ஒரு செயல் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்த டைம் அப்படிங்கிறது முடிய போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் வந்து இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இருக்கீங்க. நீங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு குரோத் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தை நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையோ நடக்கக்கூடிய புத்தியோ இந்த கோச்சார குருவோட பார்வை அப்படிங்கிறத பெற்றிருந்தாலும், இந்த கோச்சார சனியோட பார்வை அப்படின்னு பெற்றிருந்தாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய ஜாதி நடக்கக்கூடிய தசை அப்படி ராகு தசையாகவோ அல்லது ராகு புத்தியாகவோ அல்லது கேது தசையாகவோ கேது புத்தியாகவே இருந்தாலும் கூட உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி அது நல்ல பலமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சனி தசை அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வரத்துக்கான முயற்சி வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ ப்ராசஸ் அப்படின்னு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும், ஆனால் நிச்சயமாக ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறத எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். கல்யாண விஷயத்தின் மேலே ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் வராது. கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுவீங்க. ரொம்ப லேட்டாக வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். ஆல்ரெடி முப்பது வயதை கடந்த நபர்களாகவே இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படிங்கிற மைண்ட் செட் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாதிரி ஒரு நபர் வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். புரியுதுங்களா? அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை வெளிநாட்டில் போய் வீடு வாங்கணுங்கிற எண்ணம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்ததுன்னு நினச்சிக்கங்களேன். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பண்ண போகிறீங்க. அது வந்து வெளிநாட்டில் வெளியூரில் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய உடன் பிறந்தவரோட சப்போர்ட் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். நீங்கள் யாரோட சப்போர்ட் அப்படின்னு எதிர்பார்க்காமல் இருந்தாலும் கூட அவர்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிறது சொல்ல முடியும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஆண்டாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.